உகரமானது ஞானலிங்கேச்சுரம், சிகரமானது ஞானலிங்கேச்சுரம்.
ஓம் நம சிவாய. ஐரோப்பிய கண்டம் சுவிஸ் நாட்டின் valais மாநிலத்தில் martigny பதியிலே அமைந்திருக்கின்ற ஞானாம்பிகை உடனாய ஞானலிங்கேஸ்வர பெருமானுடைய திருக்கோயிலானது வருடாந்த பெருவிழா நிகழ்வுகள் இன்று ஆரம்பமாகின்றன. இந்த நிகழ்வில் விநாயகருக்கான முதல் வழிபாட்டு நாளாக, விநாயகருக்கான சாந்தி வழிபாட்டு நாளாக இன்றைய நாள் மிக சிறப்பாக இத்திருக்கோயிலில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே மர்த்தினியம்பதி எழுந்தருளி அருளாட்சி புரிகின்ற இந்த ஞானாம்பிகையுடனாய ஞானேஸ்வர பெருமான் ஆண்டுதோறும் நமக்கு ஒவ்வொரு விதமான அற்புதையும் அருளையும் ஆனந்தத்தையும் தந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் தங்களையும் எங்களுக்கு காட்டி எங்களையும் அவர்களோடு கைகோர்க்கும் வகையிலே இறைவன் எம்முள் நின்று அருளாட்சி செய்கின்ற திருக்கோயிலாக இந்த மர்த்தினியம்பதி விளங்கி வருகிறது. இங்கே வந்து வணங்குபவர்கள், தொண்டு செய்பவர்கள், திருத்தொண்டர்கள் எல்லோருக்கும் காலங்காலமாக அவர் தன்னுடைய முழுமையான அருளையும் அருளாட்சியையும் வேண்டுதல்களையும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்ற எம்பெருமானாக இருக்கின்ற இந்த சிவபெருமான் அம்மையாரோடு கூடியிருக்கின்ற ஞானாம்பிகையோடு கூடியிருக்கின்ற இந்த காட்சியானது பெரும் சிறப்புக்குரியது. மலைகள் சூழ அமைந்திருக்கக்கூடிய இந்த திருக்கோயிலானது தவத்தை நிறைவேற்றக்கூடிய, தவம் செய்யக்கூடிய, தவத்தினுடைய வலிமையை பெறக்கூடிய அளவிலே இந்த திருக்கோயில் அமைந்திருப்பது மிகவும் சிறப்புக்குரியது. எத்தனையோ மலைகளிலே ஏறி ஏறி, எத்தனையோ மலைகளிலே கடந்து சென்று தவம் செய்து கொண்டிருந்த வேளையிலும் கூட இந்த மர்த்தினியம்பதியிலே மலை சூழ் பகுதிக்குள் ஒரு ஆனந்தத்தை காண்கிறோம் என்றால், ஒரு அற்புதத்தை காண்கிறோம் என்றால், இந்த அற்புதமான ஒரு நிகழ்வு இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் மர்த்தினியம்பதியிலே ஒரு தவநிலை இங்கே சூழ்ந்து கொண்டிருக்கிறது.
நாகதீபமாக, நாக சிற்பமாக, நாக ரூபமாக இருந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய தாயானவள் முழுமையாக நமக்கு அனைத்தையும் அருள் தந்து கொண்டிருக்கின்றாள். இந்த திருக்கோயிலின் அடிப்பாகங்களிலே நாகத்தினுடைய வலிமையும் நாகத்தினுடைய சக்தியும் நாகத்தினுடைய முதன்மையும் முழு உயர்ந்து நிற்பதனால் இந்த இடத்தினுடைய வலிமை பெரும் சிறப்புக்குரியதாகவும் வேண்டிய வரங்களையும் அள்ளித்தரக்கூடிய வகையிலும் அமைந்திருக்கின்ற சிறப்பு இங்கே இந்த திருக்கோயிலே அமைந்திருக்கிறது. இந்த திருக்கோயிலே உலகத்திலே இருக்கின்ற அனைவரும் தேடி தேடி இந்த திருக்கோயிலை வந்து தரிசனம் செய்து கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கும் இந்த அருள் பாக்கியத்தை அம்மையும் அப்பனும் அள்ளி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், அருள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்று அற்புதமான நிகழ்வாக எமது மத்தியம்பதியிலே தொலைக்காட்சியாக, அதாவது சிவமர்த்தினி தொலைக்காட்சியாக மலர்வதற்கான முதல் வளர்ச்சி திருநாளாக இன்றைய இந்த நாள் மலர்ந்திருக்கிறது. அது நமக்கு கிடைத்திருக்கின்ற பெரும் பாக்கியமாகவும் அம்மையப்பன் தந்திருக்கக்கூடிய காட்சியாகவும் சைவநெறி கூடம் ஆரம்பித்த நாளிலிருந்து சைவநெறி கூடத்தினுடைய ஒவ்வொரு செயலும் வீணாக இருந்தாலும் சரி, மத்தியம்பதியாக இருந்தாலும் சரி, இந்த சுவிஸ் நாட்டிலே சிறப்புகளை மேன்மேலும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறப்பை சைவநெறி கூடம் வளர்த்தெடுத்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இப்போது உங்களுடைய சிவமர்த்தினியானது தன்னுடைய அடுத்த உயர்வுக்காக ஒரு சிவமர்த்தினி தொலைக்காட்சியாக வளர்ந்து தன்னை முழுமைப்படுத்தி இந்த சிவமர்த்தினி என்ற இந்த கிராமத்தில் இருந்து உலகம் பூராகவும் செல்வதற்கும் உலகத்திலே இருக்கின்ற அனைவரும் இந்த சிவமர்த்தினிக்கு வருவதற்கு வந்து அருள் செய்வதற்காகவும் ஒரு அருளை வேண்டி இந்த சிவமர்த்தினி அம்மையார் நமக்கு அருள் செய்திருக்கின்ற காட்சி ஒரு சிறப்புக்குரியதாகும். ஆகையினாலே இன்றைய இந்த நாள் சிறப்புக்குரிய நாளாகவும் இந்த 10 நாட்களும் நல்ல சிறப்புக்குரிய நாட்களாக அமைய இருக்கின்றன. நாளை கொடியேற்ற வைபவம் இடம்பெற இருக்கின்றன. நாளை காலை 11:30க்கு கொடியேற்ற விழா இடம்பெற இருக்கின்றன. அனைவரும் இந்த விழாவிலே சிறப்புற வந்து இந்த நிகழ்வுகளை கண்டுகளிக்க வேண்டும். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு திருவிழாக்களாக நடைபெற்று 22ஆம் தேதி தேர் உற்சவம் நடைபெற இருக்கின்றது. இந்த ரத உற்சவத்திலே 3 தேர்கள் இடம்பெற இருக்கின்றன, வலம் பெற இருக்கின்றன. இந்த திருக்கோயிலின் சிறப்பு என்னவென்றால் நடராச பெருமான் பெரும் தேவனாக எழுந்தருளி தேரேறி பவனி வருகின்ற காட்சி பெருங்காட்சியாக அமையவிருக்கின்றன. ஆகையினாலே இந்த வாய்ப்பை நீங்கள் எல்லோரும் ஏற்று இங்கு இந்த தேர் படம் பிடித்து இழுப்பதற்கு நீங்கள் அனைவரும் இந்த தேர் திருநாளிலே வர வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்து அடுத்த நாள் தீர்த்த திருவிழா 23ஆம் தேதி தீர்த்த திருவிழா நடைபெற அந்த நிகழ்வும் சிறப்புற நடைபெற இருப்பதனால் அந்த 10 நாட்களும் சிறப்புற நிகழ்ந்து ஆனந்தத்தை உருவாக்கி நமக்கு அம்மையப்பன் முழுமையான அருளையும் அருளாசியையும் தரும் இன்றைய இந்த நன்னாள் தொடக்க நாள் சிறப்பையும் அருளையும் நமக்கு தருவார் என்று சொல்லி விநாயகருடைய சிறப்பு தொடர்ந்து இந்த நிகழ்வில் சிறப்புற்று எல்லாம் வல்ல விநாயகர் பெருமான் முன்னின்று நாங்கள் எடுக்கும் காரியம் அனைத்தையும் கைகூட்டி தர வேண்டும் என்று சொல்லி முழுமையாக போற்றி சொல்கிறேன். ஓம் கணபதியே.
உகரமானது ஞானலிங்கேச்சுரம் சிகரமானது ஞானலிங்கேச்சுரம்.